இடஒதுக்கீட்டில் 50% உச்சவரம்பை நீக்குவோம் என்கிறாரே ராகுல் காந்தி.
உண்மையில சொன்னால் இடஒதுக்கீட்டு பிரிவினருக்கு 70-80% வரைக்கும் இன்றைக்கும் கிடைத்துக் கொண்டிருக்கிறது. உண்மையிலேயே ராகுல் காந்தியோட ஆதங்கம் முஸ்லிம்களுக்கு இடஒதுக்கீடு கொண்டு வரும். மண்டல் கமிஷன் உருவாக்கத்திலும் காங்கிரசுக்கு பங்கு கிடையாது, மண்டல் கமிஷன் அமலாக்கத்திலும் காங்கிரசுக்கு பங்கு கிடையாது, சமூக நீதிக்கு காங்கிரசுக்கு சம்பந்தமே கிடையாது. இதுக்கு திடீர்னு அப்படின்னா இப்போ என்ன இடஒதுக்கீட்டு மேல பாஸ்? ஏதேனும் சூட்சுமமான காரணம் உண்டா? உண்டு.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
இடஒதுக்கீட்டில் உச்சநீதிமன்றம் விதித்துள்ள 50% உச்சவரம்பை நீக்குவோம் என்கிறாரே ராகுல் காந்தி.
வணக்கம் நண்பர்களே. இந்த விதமா ராகுல் காந்தி சொல்லி இருப்பதிலிருந்தே உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றங்கள், அது கொடுத்த தீர்ப்புகள், இதையெல்லாம் எந்த அளவுக்கு மதிக்கக்கூடிய கட்சி காங்கிரஸ் அப்படிங்கிறத புரிந்து கொள்ளலாம். காங்கிரஸ் அதன் வரலாற்றில் நீதித்துறையை எப்போதுமே மதித்தது கிடையாது. இதற்கு நிறைய உதாரணங்கள் சொல்லலாம். இப்போ ஏற்கனவே உச்ச நீதிமன்றம் கொடுத்திருக்கிற அந்த கேப் 50%, அதை மீறி அதற்கு எதிராக ஒரு சட்டத்தை நாங்கள் கொண்டு வருவோம் என்று ராகுல் காந்தி சொல்லியிருப்பது ஒரு நல்ல உதாரணம்.
रिजर्वेशन को छीनने की बात छोड़िए, हम रिजर्वेशन को 50% से आगे बढ़ाने वाले हैं। ये जो 50% का लिमिट लगा रखा है, कोर्ट ने लिमिट लगा रखा है, इस लिमिट को हम हटा देंगे, परे कर देंगे।
இதுக்கு முன்னால பாத்தீங்கன்னா ஆந்திரால, அது சில நாட்களுக்கு முன்னால வீடியோலயே நாங்க கொடுத்திருக்கோம், வரிசையா அமித் மால்வியா கொடுத்திருந்த அத்தனை விஷயத்தையும் சொல்லியிருந்தோம். அந்த என்ன அப்படின்னா, ஆந்திரால 2004ல இருந்து 2010 வரைக்கும் முஸ்லிம்களுக்கு இடஒதுக்கீடு தர வேண்டும், ஓபிசியினருக்கு உண்டான இடஒதுக்கீட்டுல உள்ஒதுக்கீடாக முஸ்லிம்களுக்கு தர வேண்டும் அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப சட்டம் கொண்டு வந்தார். ஒவ்வொரு முறை ஆந்திர அரசு, அதாவது அங்க இருந்த காங்கிரஸ் அரசு, YS Rajasekar ரெட்டியினுடைய அரசு, அது கொண்டு வந்த அந்த சட்டத்தை உயர்நீதிமன்றம், ஆந்திர உயர்நீதிமன்றம் செல்லாது என்று அறிவித்தது. இந்திய அரசமைப்பு சட்டத்துக்கே எதிரானது என்று கூறியது. ஏன்னா மதத்தின் அடிப்படையில என்றைக்கும் ஒரு இடஒதுக்கீடு வழங்கக்கூடாது. அப்படி வழங்குவதற்கு இந்திய அரசமைப்பு சட்டத்தில் இடமே கிடையாது. சோ ஜாதி அடிப்படையில தான் வழங்க முடியும். ஜாதி அப்படிங்கிறது ஹிந்து சமயத்தினுடைய பேசிக் கேரக்டர். ஹிந்து சமயத்துல இருக்கிறவங்க தான் இந்த ஜாதிய ரீதியாக இருக்கிறார்கள். அதனால ஹிந்துவாக இருக்கிற ஜாதியினருக்கு மட்டும்தான் இடஒதுக்கீட்டை வழங்க முடியும். மற்ற மதத்தவர்களுக்கு இடஒதுக்கீடு கிடையாது அப்படிங்கிறது எத்தனையோ நீதிமன்ற தீர்ப்புகள் மூலமாக உறுதிப்பட்டு இருக்கிறது. சோ மதத்தின் அடிப்படையில் இடஒதுக்கீடு கிடையாது. அதை திரும்ப திரும்ப உணர்த்துகிற விதத்துல ஆந்திர உயர்நீதிமன்றம் மீண்டும் மீண்டும் ஆந்திராவில் இருந்து அந்த காங்கிரஸ் அரசு கொண்டு வந்த மதத்தின் அடிப்படையிலான இடஒதுக்கீட்டை நிராகரித்து வந்தது. ஒவ்வொரு தடவை நிராகரிக்கிறப்போ திரும்ப ஒரு மசோதாவை அவங்க சட்டப்பேரவையில கொண்டு வருவாங்க, அதை சட்டமாக்குவாங்க. திரும்ப ஆந்திர உயர்நீதிமன்றம் அதை நல்லிஃபை பண்ணும், ரிஜெக்ட் பண்ணும், திரும்ப மீண்டும் அதையே செய்வார். இவங்க எந்த அளவுக்கு அப்படின்னா சட்டத்தை காப்பாற்றக்கூடியவர்கள், இவர்கள் எந்த அளவுக்கு நீதிமன்றத்தை மதிக்கக்கூடியவர்கள் அப்படிங்கறத இதுல இருந்து புரிந்து கொள்ளலாம். அது தவிர்த்து இன்னொரு உதாரணம், இது ராகுல் காந்தியுடைய தகப்பனார் செய்தது. முன்னால வந்து ஷாபானுன்னு ஒரு முக்கியமான கேஸ் நடந்தது. ஷாபானுங்கிற ஒரு வயதான பெண்மணி, அவர் வந்து தலாக் தலாக் என்று சொல்லி விவாகரத்து செய்யப்படுகிறார். ஜீவனாம்சம் கேட்டு போராடுகிறார் இந்த தள்ளாத வயதுல. அதுக்கு வந்து கணவர் ஜீவனாம்சம் தர தேவையில்லை அப்படின்னு எங்களுடைய வக்போர்டு சட்டம் சொல்லுகிறது, அதுதான் ஷரியத்து சொல்லுகிறார். எனவே தரமாட்டேன் என்று கணவர் சொல்லுகிறார். இத்தனைக்கும் அவர் அந்த பெண்ணுக்கு கணவராக இருந்தவர் ரொம்ப பெரிய லாயர், அவருக்கு அது வந்து ஒரு பெரிய காசே கிடையாது. ஆனால் ஷாபானுக்கு தரமாட்டேன் என்றார். சோ இந்த வழக்குல உச்ச நீதிமன்றம் ஷாபானுக்கு ஆதரவாக தீர்ப்பளித்தது. ஷாபானுவுக்கு ஜீவனாம்சம் தர வேண்டும் என்று கூறியது. உடனே அப்ப முஸ்லிம்கள் அத்தனை பேரும் மிகப்பெரிய ஒரு பெரும் போராட்டத்தை நடத்தினார்கள். மிகப்பெரிய ஊர்வலத்தை டெல்லியில கண்டக்ட் பண்ணாங்க. எங்களுடைய ஷரியத் சட்டத்துல திருத்தம் சொல்லுவதற்கும் அதை மீறி இப்படித்தான் செய்யணும்னு சொல்றதுக்கும் இந்த நீதிபதிகள் யார் அப்படின்னு அவர்கள் கேள்வி வைத்தார்கள். அவங்க இருக்கிறது ஒரு நாட்டுல, அந்த நாட்டினுடைய சட்டங்களுக்கு அவர்கள் கட்டுப்பட்டாகணும். எல்லாம் மற்ற குடிமக்கள் சிட்டிசன்ஸ் எப்படியோ அது போலத்தான் அவர்களுக்கு எந்த விதிவிலக்கும் கிடையாது. ஆனால் ஒரு ஜீவனாம்ச விஷயத்துல வந்து ஒட்டுமொத்த முஸ்லிம்ஸும் மிகப்பெரும் ஊர்வலம் நடத்தினார். அப்போ உடனே ராஜீவ்காந்தி பார்த்தார், ஐயோ முஸ்லீம் ஓட்ஸ் எல்லாம் போயிருமோ, ஏன்னா வாக்கு வங்கி அரசியல் தானே காங்கிரஸ் அரசியல். உடனே ஷாபானு கேஸ்ல உச்ச நீதிமன்றம் என்ன தீர்ப்பளித்ததோ அந்த தீர்ப்புக்கு நேர் எதிரான மசோதாவை அவர் தாக்கல் செய்தார். இப்ப விவாகரத்து செய்யறது யாரு? கணவர். ஆனால் ராஜீவ்காந்தி கொண்டு வந்த அந்த மசோதால என்ன சொல்லப்பட்டிருந்ததுன்னா, அப்படி விவாகரத்து செய்தாலும் அந்த பெண்ணுக்கு கணவர் வந்து ஜீவனாம்சம் தர தேவையில்லை, அதுக்கு பதிலா வேண்டுமென்றால் அந்த பெண்ணு அவங்க எந்த ஏரியால இருக்காங்களோ அந்த ஏரியால இருக்கக்கூடிய மேஜிஸ்ட்ரேட்டை முறையீடு செய்யலாம். மேஜிஸ்ட்ரேட் டைரக்ட் பண்ணா அந்த மேஜிஸ்ட்ரேட் எந்த வக்பு வாரியத்தை டைரக்ட் பண்றாரோ அந்த வக்பு வாரியத்துல போய் நீங்க வந்து ஜீவனாம்சம் பெற்றுக்கொள்ளலாம். எப்படி ஒரு தள்ளாத வயசுல ஷாபானு இதுக்கு மேல அவங்க மேஜிஸ்ட்ரேட்டுக்கு போய் அந்த மேஜிஸ்ட்ரேட் ஓகேன்னு சொல்லி அவர் வந்து நீங்க இங்க இருக்கக்கூடிய அந்த வக்பு வாரியத்தை அணுகி பாருங்கன்னு அவர் சொல்ல, அப்புறம் வக்பு வாரியத்துல போய் எந்த காலத்துல ஜீவனாம்சம், அதுக்குள்ளே ஜீவனே போயிருமே. கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்தினது கணவர், ஜீவனாம்சம் பெற வேண்டியது வக்பு வாரியத்திடமா, கணவர் வந்து கொடுக்க தேவையில்லையா? அதை விட இன்னொரு கூத்து என்னன்னா, அப்படியே ஒருவேளை ஜீவனாம்சம் வேணும் அப்படின்னா அந்த பெண்ணின் கூட பிறந்தவர்கள், பெண்ணின் உறவினர்கள் அந்த பெண்ணுக்கு உதவலாம். இதை சொல்றதுக்கு நீங்க யாரு? எவ்வளவு கேலி கூத்தான ஒரு மசோதாவை ராஜீவ் காந்தி கொண்டு வந்தார். ஒரே காரணம் முஸ்லீம் ஓட்ஸ், வேற ஒண்ணுமே கிடையாது, வாக்கு வங்கி அரசு. இப்ப ரீசெண்டா நம்ம வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னால சல்மான் குர்ஷித்னுடைய ஒரு வீடியோவை பார்த்தோம். சல்மான் குர்ஷித் எவ்வளவு தெளிவாக சொல்லுகிறார் அந்த வீடியோல, அந்த பிரவுன் யூனிவர்சிட்டியில அவர் பேசினது, வாட்சன் இன்டர்நேஷனல் அஃபேர்ஸ் டிபார்ட்மெண்ட்ல அவர் பேசின வீடியோ. அதுல சொல்ற, நாங்க வந்து கான்சியஸா முஸ்லிம் என்பதை தவிர்த்து மைனாரிட்டிஸ் என்று சொல்ல தொடங்கினோம். இந்திய வரலாற்றிலேயே முதன்முறையாக முஸ்லிம்ஸ் என்று சொல்லுவதற்கு பதிலாக மைனாரிட்டிஸ் என்று சொல்ல தொடங்கினோம். எப்படி?
In the past, whenever governments wanted to speak about Muslims, they would refer to them as a minority, not as Muslims. The idea being that you don't highlight the Muslim identity and invite unnecessary hostility. So you speak of them in more general terms of minorities, although in minorities what really mattered throughout, either for political reasons or in terms of numbers or in terms of influence in election, was really the Muslim vote, who were about 85% or more of the total minority population.
கிட்டத்தட்ட 20 கோடிக்கு மேல இருக்கிறவர்கள் மைனாரிட்டி அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய ஜெயின்ஸ் யாரு, பார்சிஸ் யாரு, புத்திஸ்ட் யாரு, அகமதியாஸ்ல யாரு, இவர்கள யார்? 20 கோடி பேருக்கு மேல இருக்கிறவர்கள் மைனாரிட்டிஸா? என்ன பிரச்சனைனா இந்தியன் கான்ஸ்டிடியூஷன்ல மைனாரிட்டிஸ்னா யாருன்னு டிஃபைன் பண்ணாம விட்டாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப தீவிரமாக சிந்திச்ச அம்பேத்கர் உள்பட நம்முடைய அந்த அறிவார்ந்த முன்னோர்கள் எப்படி அந்த மைனாரிட்டிஸ் பற்றின விஷயத்தை டிஃபைன் பண்ணாம வரையறை செய்யாமல் விட்டு விட்டார். சோ மைனாரிட்டி சம்பந்தப்பட்டதுல இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் ஒரு மௌனம் சாதித்தது. அந்த சைலன்ஸை பயன்படுத்திட்டு தங்களுடைய வாக்கு வங்கி அரசியலுக்கு யார் தேவையோ அவர்களே மைனாரிட்டி என்று திரும்ப திரும்ப சொல்லி இன்னைக்கு மைனாரிட்டி அப்படின்னாலே முஸ்லிம்ஸ் தான் அப்படின்னு மைண்ட்ல பாப்பப் பண்ற மாதிரி ஒரு சூழ்நிலையை கொண்டு வந்து விட்டார். 2014 மோடி பிரதமராக பதவியேற்ற போது சிறுபான்மையினர் துறை அமைச்சராக பதவியில் இருந்தவர் நஜ்மா ஹெப்துல்லா, அவரும் ஒரு முஸ்லீம். அப்ப நஜ்மா ஹெப்துல்லா அவங்க பொறுப்பேற்றதும் முதல்ல சொன்னது எனக்கு நல்லா நினைவுல இருக்கு. அவங்க சொன்னாங்க, this is the ministry of minorities, not ministry of Muslims அப்படின்னாங்க. ஆரம்பத்திலே தெளிவா டிஃபைன் பண்ணாங்க, இது வந்து சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சகம் தானே ஒழிய முஸ்லிம் நலத்துறை அமைச்சகம் அல்ல அப்படின்னு சொன்னாங்க. இதுக்கு முன்னால முஸ்லிம்ஸ்ங்கிற வார்த்தையை விட்டு மைனாரிட்டி மைனாரிட்டி மைனாரிட்டினே சொல்லி ஒரு நேரட்டிவை செட் பண்ணப்போ அந்த நேரட்டிவை நஜ்மா அப்துல்லா உடைச்சார். இது சிறுபான்மையினர் நலத்துறை, முஸ்லிம் நலத்துறை அல்ல அப்படின்னு. ரெண்டுத்துக்கு வித்தியாசம் இருக்கு. இவர்களே சிறுபான்மையினர்னா அப்புறம் பார்சிஸ்லாம் யாரு, ஜெயின்ஸ் யாரு? இந்த கேள்வியை நஜ்மா அப்துல்லா எழுப்பினார். சோ இவங்க எப்போதுமே ஒரு கோர்ட்டு நீதிமன்றம் தந்திருக்கிற தீர்ப்பை மதிக்க மாட்டார்கள். அதை மீறி செயல்படுவதாக தங்களை ஒரு பெரிய புரட்சியாளர்கள் போல காட்டிக்கொள்வார். சரி, அதே நேரத்துல ராகுல் காந்தி இந்த 50% கேப்பை உடைப்பேங்கிறார்ல, இதுல சத்தமே இல்லாம ரொம்ப முக்கியமான விஷயத்த ராகுல் காந்தி உள்ளிட்ட காங்கிரஸ் தலைவர்கள் மறைக்கிறார். அவங்க இதன் மூலமா முதல்ல என்ன உணர்த்த விரும்புறாங்கன்னா, இந்தியாவில இருக்கக்கூடிய இந்த இடஒதுக்கீட்டுக்கு கீழே வரக்கூடிய பிரிவினர் இருக்காங்கல்ல, அவங்களுடைய வளர்ச்சி வந்து இந்த 50% என்பதோடைய மட்டுப்படுத்தப்பட்டு அதிலேயே தடுத்து நிறுத்தப்படுகிறது. ஆனால் மக்கள் தொகை அடிப்படையில் அவர்களுடைய சதவீதம் அதிகமாக இருக்கிறது. அதனால அதற்கேற்றபடி அதிகமாக அவர்களுக்கான இடஒதுக்கீடு வரம்பு உயர்த்தப்பட வேண்டும் அப்படின்னு அவங்க சொல்ல வராங்க. அதுதான் அவங்க முன்வைக்கிறது. ஆனா உண்மையில என்னன்னா அப்படித்தான் நடந்து கொண்டிருக்கிறது இன்றைக்கும். இடஒதுக்கீடு வரம்பு தான் 50%. அந்த 50% மேல அடுத்தாப்புல இருக்க இன்னொரு 50% இருக்கே, அதுல இந்த இடஒதுக்கீட்டு பிரிவினர் அத்தனை பேருமே கம்பீட் பண்ண முடியும். அது வந்து ஓபன் காம்படிஷன், ஓசி தான். அது வந்து ஏதோ ஃபார்வர்ட் கம்யூனிட்டிக்கு மட்டுமே உண்டானது கிடையாது. அதுல ஃபார்வர்ட் கம்யூனிட்டியும் போட்டியிடுவாங்க, எல்லாருமே பங்கேற்க முடியும் அந்த 50%. இப்ப இடஒதுக்கீட்டு பிரிவினருக்கு உண்டான 50% மற்றவர்கள் உள்ளே வர முடியாது. ஆனால் இடஒதுக்கீட்டுக்கு அப்பாற்பட்டு இருக்கும் இந்த 50% அத்தனை பேருமே பங்கேற்க முடியும். இடஒதுக்கீட்டு கீழே வருகிறவர்களும் பங்கேற்பார்கள். அப்படிங்கிறப்போ இடஒதுக்கீட்டு பிரிவினருக்கு அந்த 50% முதல்ல கிடைச்சிருது, அது ஒரு பக்கம். மீதி இருக்கிற 50% அவங்க பங்கேற்கிறாங்களா, அதுல 20ல இருந்து 25%, பல நேரங்கள் 30% வரைக்கும் அவர்களுக்கு கிடைத்துக் கொண்டிருக்கிறது. ஆக உண்மையில சொன்னால் இடஒதுக்கீட்டு பிரிவினருக்கு 70லிருந்து 80% வரைக்கும் இன்றைக்கும் கிடைத்துக் கொண்டிருக்கிறது. இது ஏதோ இது கிடைக்காத மாதிரியும் இப்ப ராகுல் காந்தி தான் கையில் எடுத்து கொடுக்க போற மாதிரியுமான ஒரு ஜோடனைய, ஒரு தோற்றத்தை இவர்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். இதுல என்ன ஒரு ஆச்சரியமான விஷயம்னா, இடஒதுக்கீட்டுக்கு அப்பால இந்த 50% அப்பால் இருக்கக்கூடிய இன்னொரு 50% இடஒதுக்கீட்டு பிரிவினர் கம்ப்ளீட்டா போட்டியிட முடியும் என்கிற ஒரு முக்கியமான தகவல் இருக்கு. இந்த தகவலை பிஜேபியினரே முன்வைத்து பேசுவது கிடையாது. உண்மையை சொல்றேன்னா இடஒதுக்கீட்டு பிரிவினருக்கு 100% சொந்தம், அவங்க கம்பீட் பண்ண முடியும். ஆனால் இந்த இடஒதுக்கீட்டை பெறாத பிரிவினருக்கு கம்பீட் பண்றதுக்கான ஸ்பேஸே அந்த 50% மட்டும்தான். அப்படிங்கிறப்போ இடஒதுக்கீட்டு பிரிவினர் அத்தனை பேருமே இன்னைக்கும் டோட்டலா பாத்தீங்கன்னா 70ல இருந்து 80% வரைக்கும் பலனடைந்து கொண்டிருக்கிறார்கள். இது உண்மை. ஆனால் ராகுல் காந்தி என்ன சொல்றாருன்னா, இவர் இனிமேல் ஏதோ ஒரு இடஒதுக்கீட்டு சட்டம்லாம் கொண்டு வந்து அதன் மூலம் தான் 60% 70% பலனை இடஒதுக்கீட்டு பிரிவினருக்கு இவர் வழங்க போற மாதிரி. உண்மையிலேயே ராகுல் காந்தியோட ஆதங்கம் அது மட்டும் கிடையாது. எப்படியோ இந்த 50% கேப்பை உடைச்சு முஸ்லிம்களுக்கு இடஒதுக்கீடு கொண்டு வரணும். இப்ப முஸ்லிம்களுக்கு இடஒதுக்கீடு கொண்டு வரணும்னா என்ன, ஆந்திரா மாடல் தான். நாங்க ஆந்திரா மாடலை யூஸ் பண்ணி மத்திய அரசுடைய வேலைவாய்ப்பு, கல்வி எல்லாவற்றிலும் முஸ்லிம்க்கு இடஒதுக்கீடு தர திட்டமிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி 2011 செப்டம்பர் 18ஆம் தேதி ஹைதராபாத்ல பேட்டி அளித்த சல்மான் குர்ஷித் தெரிவித்திருந்தார். அன்னைக்கு சல்மான் குர்ஷித் மன்மோகன் சிங் ஆட்சியில சட்டத்துறை அமைச்சர், அவர் தெரிவித்திருந்தார். அதற்கான ஆபீஸ் மெமரண்டமே அவங்க இஷ்யூ பண்ணாங்க. அப்போ அவங்க வந்து அந்த முஸ்லிம்களுக்கு உள்ஒதுக்கீடா கொண்டு வரணும்னு எப்படி கொண்டு வரணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா, ஓபிசிக்கு 27% இருக்குல்ல, இந்த 27%ல 4.5% எடுத்து அதை உள்ஒதுக்கீடா கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்க. இப்ப காங்கிரஸுக்கு என்ன பயம் அப்படின்னா, இப்போ ஓபிசியினருடைய பர்சன்டேஜ் உள்ஒதுக்கீடா கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா ஓபிசினர் கொந்தளிப்பாங்க, எங்களுக்கு கிடைக்க வேண்டிய பங்கு குறையுதுன்னு சொல்லுவாங்க. அப்போ அதுக்கு என்ன பண்ண, இதுக்கு ஒரு தீர்வு. இந்த 50%க்குள்ளதான் இடஒதுக்கீடு கேப்பை உடைப்போம். உடைச்சிட்டு மற்ற கம்யூனிட்டி இருக்கக்கூடிய அந்தந்த பர்சன்டேஜ் 27 27 அதாவது அப்படியே அலோவ் பண்ணிட்டு முஸ்லிம்ஸ்க்கு 10, 15, 20 ஏதோ ஒன்று அள்ளி கொடுப்போம். அப்போ மற்றவங்களுக்கு பாதிப்பு இருக்காது, முஸ்லிம்ஸ்க்கும் கொடுத்துடலாம். Muslims appeasement over. So காலாகாலத்துக்கு முஸ்லிம்ஸ் நம்முடைய ஓட் பேங்கா மாத்திரலாம். சோ அப்பனா இதுக்கெல்லாம் தீர்வு காண என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த ஏற்கனவே உச்ச நீதிமன்றம் வைத்திருக்கக்கூடிய 50% மேல் இடஒதுக்கீடு போகக்கூடாது என்கிற அந்த வரம்பை உடைக்கிறது. உடைச்சிட்டோம்னா முஸ்லிம்களுக்கு அள்ளி கொடுக்கலாம். சோ அது முழுக்க முழுக்க முஸ்லிம்களுக்கு வாரி கொடுப்பது என்பதற்காக பண்ணுகிற ஒரு திட்டமிடல். இன்னொன்னு இதுல ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஏதோ காங்கிரஸ் வந்து இடஒதுக்கீட்டு போராளிகள் மாதிரி காட்டிக் கொள்வது. அதுல குறிப்பா ராகுல் காந்தி இடஒதுக்கீட்டுக்கு காங்கிரஸுக்கு ஏதாவது சம்பந்தம் உண்டு? என்றைக்காவது இடஒதுக்கீடு சமூக நீதிக்காக காங்கிரஸ் பாடுபட்டது உண்டா? இப்ப எஸ்சி எஸ்டிக்கான இடஒதுக்கீடு அம்பேத்கர் கொண்டு வந்த கான்ஸ்டிடியூஷன்ல ஆரம்பத்துல இருந்தே இருக்கு, அதுக்கு காங்கிரஸ் சொந்தம் கொண்டாட முடியாது. அதுக்கப்புறம் ஓபிசினருக்கான ரிசர்வேஷன், அதனுடைய ஆரிஜின் எது? மண்டல் கமிஷன். மண்டல் கமிஷனை அமைத்தது யார்? அன்றைய ஜனதா கட்சியினுடைய பிரதமராக இருந்த மொரார்ஜி தேசாய். சரி, அந்த மண்டல் கமிஷனை அமலாக்கம் செய்தது யார்? அன்றைய பிரதமராக இருந்த விபி சிங். இந்த ரெண்டு பேருக்கு இடையில இந்திரா காந்தி பிரதமராக இருந்தார். இந்திரா காந்தி கையில மண்டல் கமிஷன் அறிக்கை இருந்தது. ஆனால் 10 ஆண்டு காலம் மண்டல் கமிஷன் அறிக்கை வெறும் பரன்ல தூங்கி கொண்டிருந்தது. காங்கிரஸ் தொட்டு கூட பார்க்கல. அதை அமல் செய்தது விபி சிங். சோ மண்டல் கமிஷன் உருவாக்கத்திலும் காங்கிரசுக்கு பங்கு கிடையாது, மண்டல் கமிஷன் அமலாக்கத்திலும் காங்கிரசுக்கு பங்கு கிடையாது. அவர்கள் எப்போதுமே எந்த ரிசர்வேஷனுக்காகவும் பாடுபட்டது கிடையாது. சமூக நீதிக்கு காங்கிரசுக்கு சம்பந்தமே கிடையாது. இன்னைக்கு என்னவோ அவர்கள் இடஒதுக்கீடு அப்படின்னு சொல்லி கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கு திடீர்னு அப்படின்னா இப்போ என்ன இடஒதுக்கீட்டு மேல பாஸ் அப்படின்னா இந்த இடஒதுக்கீடு இடஒதுக்கீடுன்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி தீவிரமாக களமாடுவதற்கு ஏதேனும் சூட்சுமமான காரணம் உண்டா? உண்டு. பிஜேபியினுடைய வாக்கு வங்கி என்பது ஹிந்து வாக்கு. அப்ப ஹிந்து வாக்கு வங்கியை உடைக்கணும்னா நீங்க எப்படி உடைப்பீங்க? ஜாதிய ரீதியா ஸ்பிளிட் பண்ணுவீங்க. ஜாதிய ரீதியா ஸ்பிளிட் பண்ணணும்னா அதுக்கு என்ன செய்யணும்? இடஒதுக்கீடுங்கிற ஆயுதத்தை எடுக்கும். உங்களுக்கு இவ்வளவு பர்சன்டேஜ் தரேன், அவ்வளவு பர்சன்டேஜ் தரேன், இன்னொன்னு மோடி எல்லாம் வந்துட்டான்னா இடஒதுக்கீட்டை ஒழிச்சிருவார். சோ இப்படி சொல்லுவதன் மூலமா ஹிந்து சமயத்துக்குள்ள ஜாதிய ரீதியாக பிரிந்து இருக்கிற அத்தனை பேரையும் பிஜேபியிடமிருந்து பிரிய வைப்பது. சோ ஹிந்துக்களுக்குள்ள ஒரு பிரிவினையை உருவாக்கும். இதுதான் நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன், இப்போ சொல்றேன். காலம் காலமாக காங்கிரஸ் செய்து வருகிற தந்திரம், ஹிந்துக்களை ஜாதிய ரீதியாக உடைப்பது, சிறுபான்மையினரை சமய ரீதியாக இணைப்பது. இதை வைத்துக் கொண்டு ஒரு அரசியல். இதுதான் நேரு காலத்திலிருந்து அவங்க பண்ண அரசியல். அந்த அரசியலுக்கு இப்போது மீண்டும் தீவிரமாக திரும்பி இருக்கிறது காங்கிரஸ், குறிப்பாக ராகுல் காந்தி. ஆனால் அந்த முயற்சியில் ராகுல் காந்தி பரிபூர்ணமாக தோற்பார். ஏன்னா இன்னைக்கு இடஒதுக்கீட்டின் பயனாளிகளாக இருக்கிற அத்தனை பேருக்கும் தங்களுக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் கிடைச்சிட்டு இருக்கு, ஓபன் காம்படிஷன்ல எவ்வளவு கிடைக்குது, முன்னை காட்டிலும் தங்களுடைய வாழ்வு எந்த அளவுக்கு மேம்பட்டு இருக்கிறது, தன்னுடைய தாத்தா காலத்துல நம்முடைய குடும்பம் எப்படி இருந்து, அப்பா காலத்துல எப்படி இருந்து, இப்ப நம்ம காலத்துல எப்படி இருக்கும் அப்படிங்கறதுலாம் அவர்களுக்கு தெரிகிறது. கிராஃப் நல்லா தெரியும். அதனால ராகுல் காந்தி புதுசா வந்து அவர் இடஒதுக்கீடு தந்து இனிமேல் தான் இங்க இருக்க அத்தனை பேரும் வாழ போறாங்கிறது எதுவுமே கிடையாது. எல்லோருக்கும் நன்றாக தெரியும். ஓட்டுக்காக சொல்லப்படுவது. அதுக்காகத்தான் இந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பு அது இதுன்னு ராகுல் காந்தி அள்ளி விட்டு கொண்டு இருக்கு. ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, காங்கிரஸ் வந்து தன்னுடைய தோல்விகளிலிருந்தும் வரலாற்றிலிருந்தும் எதையுமே கற்காது. காங்கிரஸுக்கு அப்படி ஒரு வரலாற்றிலிருந்து பாடம் கற்கக்கூடிய பக்குவமோ தோல்வியிலிருந்து பாடம் கற்கக்கூடிய பக்குவமோ எப்போதும் இருந்ததில்லை. சில மாதங்களுக்கு முன்னால் நடந்தது 5 மாநில தேர்தல். இந்த 5 மாநில தேர்தல் முழுக்க ஜாதிவாரி இடஒதுக்கீட்டை மையப்படுத்தி தான் ராகுல் காந்தி பேசினார். தெலுங்கானா தவிர மற்ற அத்தனை 4 மாநிலங்களும் படுதோல்வி அடைந்தது காங்கிரஸ். அப்பவாது கற்றுக்கொண்டிருக்க வேண்டாமா? அவர்கள் பேசியதை மக்கள் நிராகரித்து விட்டார்கள், ராகுல் சொன்னதை மக்கள் நிராகரித்து விட்டார்கள் அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரிந்த பின்பும் மீண்டும் அதே ஆயுதத்தை, துருப்பிடித்த ஆயுதம், ஜாதிவாரி கணக்கெடுப்பு, இடஒதுக்கீடு, இதையே பேசிக்கொண்டு மீண்டும் ராகுல் காந்தி தன்னுடைய அரசியல் பயணத்தை தீவிரப்படுத்தி இருக்கு. மணிப்பூர்ல சாதாரண இடஒதுக்கீடு தொடர்பா ஒரு ஹைகோர்ட் ஒரு தீர்ப்பு கொடுத்ததுக்கு அந்த மணிப்பூர் பற்றி எரிந்தது. இத்தனைக்கும் பிஜேபி அங்க இருக்கக்கூடிய பிஜேபி கவர்மெண்டோ அமைச்சரோ முதல்வரோ எதுவும் சொல்ல, ஒரு ஹைகோர்ட் கொடுத்த தீர்ப்பு, அந்த தீர்ப்புக்கும் அங்க இருக்கிற மாநில அரசுக்கும் ஒரு சம்பந்தமும் கிடையாது. ஹைகோர்ட்ல கொடுத்த ஒரு தீர்ப்பு, அங்க பொறுப்பு நீதிபதியாக இருந்த முரளிதரன் என்பவர் கொடுத்த தீர்ப்பு, அந்த தீர்ப்புக்கு மொத்த மணிப்பூர் பற்றி எரிந்து. அப்படிங்கிறப்போ இடஒதுக்கீடுங்கிறது எவ்வளவு சென்சிட்டிவ் இஷ்யூ. ஆனால் அந்த இடஒதுக்கீட்டை வைத்துத்தான் நான் ஒரு அரசியல் செய்வேன் காங்கிரஸ் சொல்லும் என்று சொன்னால் நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு, அமைதி இவற்றில் காங்கிரசுக்கு நம்பிக்கை இல்லை என்று பொருள். நாடே பற்றி எறிந்தாலும் பரவாயில்லை, நாட்டில் இருக்கிற அமைதி கெட்டாலும் பரவாயில்லை, தங்களுடைய அரசியல் நடக்க வேண்டும் என்பதுதான் காங்கிரசுடைய ஒரே பார்வையாக ஒரே கொள்கையாக இருக்கிறது. ஆனாலும் இதுதான் காங்கிரஸ் எடுத்திருக்க கடைசி ஆயுதம், அதை மறந்துடக்கூடாது. இந்த ஆயுதமும் இந்த அம்பும் அவர்களுடைய அம்பரா துணியிலிருந்து காலியாகும். அவர்களால் எந்த பலனையும் அடைய முடியாது. மகத்தான வெற்றியை மோடி பதிவு செய்வார். மூன்றாவது முறையாகவும் மோடி பிரதமராவார். மூன்றாவது முறையாகவும் பிஜேபி மத்தியில் ஆட்சி அமைக்கும், இது உறுதி. ராகுல் படுதோல்வி அடைவார். ரேபரேலியில் அவர் தோக்குறாரா இல்லையா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். அதுதான் சுவாரஸ்யமானது. மற்றபடி ராகுல் இப்ப பண்ணிட்டு இருக்க பிரச்சாரம் அது இது எதுவுமே எடுபடாது.
அரசமைப்பு சட்டத்தில் பொருளாதார ரீதியிலான இடஒதுக்கீடு கூட பற்றித்தான் சொல்லப்படவில்லை. ஆனால் அது தற்போது அமலுக்கு வந்திருக்கிறதே.
நல்ல கேள்வி. முதல்ல அரசமைப்பு சட்டத்துல ஓபிசி இடஒதுக்கீடு பற்றி ஏதாவது சொல்லியிருக்கார்? எல்லா இடஒதுக்கீடுமே வந்து எஸ்சி எஸ்டி தவிர்த்து மற்ற எல்லா இடஒதுக்கீடுமே அமெண்ட்மெண்ட்ஸ் மூலம் தான் உள்ள வந்து. அதே போல அமெண்ட்மெண்ட் மூலமா தான் பொருளாதார அடிப்படையிலான பொருளாதாரத்தில் நலிவடைந்தோருக்கான இடஒதுக்கீடும் வந்தது. ஆனால் பொருளாதாரத்தில் நலிவடைந்தோருக்கான இடஒதுக்கீட்டை உச்ச நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டிருக்கிறதே. உச்ச நீதிமன்றத்துல மோதி பார்த்தாங்க, கடைசியில் தீர்ப்பு என்ன வந்தது? அந்த இடஒதுக்கீடு செல்லும் என்று உச்ச நீதிமன்றம் கூறியதா இல்லையா? ஆனால் அதே நேரத்துல மத அடிப்படையிலான இடஒதுக்கீட்டை மாறி மாறி நீதிமன்றங்கள் நிராகரித்திருக்கிறதே. அப்போ பிரசிடென்ஸ பாருங்க, பொருளாதார அடிப்படையிலான இடஒதுக்கீட்டை உச்ச நீதிமன்றமே ஏற்றுக்கொண்டிருக்கிறது. எனவே அது கேள்விக்கு அப்பாற்பட்டது. மத அடிப்படையிலான இடஒதுக்கீட்டை, குறிப்பா ஆந்திரா கவர்மெண்ட் கொண்டு வந்த இடஒதுக்கீட்டை மாறி மாறி நீதிமன்றங்கள் நிராகரித்திருக்கின்றன. அப்படிங்கிறப்போ அது எப்படி செல்லும் நம்ம கேட்கிறோம், அவ்வளவுதான். 2022 நவம்பர் 7ஆம் தேதி பொருளாதார ரீதியிலான இடஒதுக்கீடு தொடர்பான தீர்ப்பு வழங்கப்பட்டது. உச்ச நீதிமன்ற அரசியல் சாசன அமர்வின் 5 நீதிபதிகள் கொண்ட பெஞ்ச் இந்த தீர்ப்பை வழங்கியது. இந்த 5 நீதிபதிகள்ல 3 பேர் அந்த இடஒதுக்கீடு செல்லும் என்றும் 2 நீதிபதிகள் செல்லாது என்றும் கூறினார். சோ டோட்டலா 3:2 அப்படிங்கிற மெஜாரிட்டியின் அடிப்படையில் அந்த இடஒதுக்கீடு, அதாவது பொருளாதார அடிப்படையிலான இடஒதுக்கீடு செல்லும் என்றானது. இல்ல செல்லும் என்று சொன்ன நீதிபதிகள் தினேஷ் மகேஸ்வரி, திரிவேதி, பர்திவாலா ஆகியோர். செல்லாது அப்படின்னு சொன்ன நீதிபதிகள் யாரு அப்படின்னா ஒருவர் ரவீந்திர பட், இன்னொன்னு யு லலித். யு லலிதா அப்போ சீஃப் ஜஸ்டிஸாக இருந்தார். சோ உச்ச நீதிமன்றம் ரொம்ப தெளிவா பொருளாதார அடிப்படையிலான இடஒதுக்கீடு செல்லும் என்று சொல்லி இருக்கிறது. இப்ப அதுக்கு வந்து கான்ஸ்டிடியூஷன்ல எந்த அடிப்படையும் இல்லைன்னா அதை நிராகரித்திருக்கும், டோட்டலாவே யுனானிமஸா நிராகரிச்சிருப்பாங்களே. அதே நேரத்துல ஆந்திரால முஸ்லிம்களுக்கு மதத்தின் அடிப்படையில் இடஒதுக்கீடு கொண்டு வந்து ஒவ்வொரு முறையும் அங்க இருக்க உயர் நீதிமன்றம் அது செல்லாது என்று திரும்ப திரும்ப கூறியிருக்கிறது. இப்ப அந்த வழக்கு மொத்தமும் உச்ச நீதிமன்றத்தினுடைய கான்ஸ்டிடியூஷன் பெஞ்சினுடைய கவனத்தில் இருக்கிறது. அது இன்னும் பெண்டிங்ல இருக்கு, இனிமேல் தான் தீர்ப்பு வரணும். அதனால பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்கலாம் என்பதற்கு ஆதரவாக உச்ச நீதிமன்ற தீர்ப்பு இருக்கிறது. எனவே அவ்விதம் இடஒதுக்கீடு வழங்கப்பட்டது சரி. அதே நேரத்தில் மதத்தின் அடிப்படையில் இடஒதுக்கீடு கூடாது என்று பலமுறை ஆந்திர உயர் நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. எனவே அவ்விதமாக இடஒதுக்கீடு வழங்குவது தவறு. அவ்வளவுதான். நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.